தந்தை மகன் தூய ஆவியாரின் பெயராலே ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக வழிகாட்டுகிற தெய்வமே இறைவா நன்றி ஆற்றலானவரே ஆசீர்வாதமானவரே நன்றி இரக்கமானவரே உருக்கமானவரே நன்றி பேரன்பும் பேரிரக்கமும் கொண்ட தெய்வமே நன்றி வல்லமையில் அன்பில் எங்கள் வாழ்வை குடும்பத்தை நிலைத்திருக்க செய்கிறவரே நன்றி பயணிக்க செய்கிறவரே நன்றி அப்பா எங்களை எங்கள் வாழ்வை எங்கள் குடும்பத்தை பாதுகாக்க விரும்புகிறீரே நன்றி ஒப்பு கொடுக்கிறோம் வழிகாட்டுகிற தெய்வம் ஆசீர்வதிக்கிற தெய்வம் எங்கள் வாழ்வோடு எங்கள் குடும்பத்தோடு இருக்கிறார் என்று உற்சாகமாய் ஊக்கமாய் எங்கள் வாழ்விலே நாங்கள் எல்லா விதத்திலும் அன்னை போல உம்மை சார்ந்திருக்க செய்தீரே நன்றி விண்ணக மன்னக அரசியான அன்னை மரியாள் எங்களோடு இருக்கிறார் எங்கள் வாழ்விலே எங்கள் குடும்பத்திலே எங்களுக்கு துணையாய் இருக்கிறார் என்று அறிக்கையிட சான்று பகர எங்கள் ஒவ்வொருவரையும் இந்த நாளிலே ஆசிர்வதித்தீரே இரவிலே பராமரிப்பு எங்கள் ஒவ்வொருவருக்கும் இருப்பதாக விண்ணக மன்னக அரசி இந்த இரவை ஆட்கொள்வாரா இரவு முழுவதும் எங்கள் வாழ்வோடு எங்கள் குடும்பத்தோடு பாதுகாப்பின் பிரசன்னத்தை நாங்கள் காண செய்வாராக அப்பா உம்மை பாதுகாத்த அன்னை இந்த இரவிலே பொல்லாப்புகள் எங்களை அணுகாது இருப்பதா புனிதர்கள் மறைசா தேவ அன்னை இந்த இரவுக்காக பரிந்து பேசுங்கள் எல்லாம் வல்ல இறைவன் தந்தை மகன் தூயாவியா